ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கத்தில் வானாவரம் செல்லும் சாலையில் தஞ்சாவூரை சேர்ந்த அறிவழகி செந்தில்குமார் தம்பதியினர் கடந்த ஒரு ஆண்டாக இ-சேவை மையம் நடத்தி வருகின்றனர். இங்கு கொண்டாபுரம், மத்திப்பட்டு, கட்டளை, துரைப்பெரும்பாக்கம், கடப்பேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தினமும் படித்த இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் வருவாய், இருப்பிடம், ஆதார் கார்டு, அரசு வேலை உள்ளிட்டவைகளுக்கு விண்ணப்பிக்க வந்து செல்கின்றனர். அப்போது அறிவழகி இ-சேவை மையத்திற்கு வருபவர்களிடம் எனக்கு உயர் அதிகாரிகள் அறிமுகம் உள்ளது, அவர்களிடம் பேசி அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்று பலரிடம் கூறியதாகவும் இதை நம்பி அவர்கள் பணம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு காவேரிப்பாக்கம் உப்புமேட்டு காலனி பகுதியை சேர்ந்த சங்கீதா என்பவர் வேலைக்காக கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க இ-சேவை மையத்திற்கு வந்துள்ளார். அப்போது இவரை போன்று நிறைய பேர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களிடம் சங்கீதா விசாரித்த போது வேலைக்காக பணம் கட்டி ஏமாந்ததாக கூறினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சங்கீதா காவேரிப்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்தார். அதில் அறிவழகி செந்தில்குமார் தம்பதியினர் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 1 லட்சம் வாங்கிக் கொண்டு தன்னை ஏமாற்றியதாக தெரிவித்திருந்தார். அதன் பேரில் அறிவழகி செந்தில்குமார் தம்பதியினரை போலீசார் வரவழைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி பணம் வாங்கியது உண்மை என்பதை ஒப்புக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து ரூபாய் 4,58,000, 9 பவுன் நகை, 220 கிராம் வெள்ளி நகை, ஒரு கார் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தம்பதியினரை கைது செய்தனர்.